அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நரம்பு சார்ந்த நோயால் பாதிக்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக கடந்த ஜனவரி மாதம் பொறுப்பேற்றார். அவர் ஜனாதிபதியானது முதல் நாள் தோறும் பல்வேறு நடவடிக்கைகள் மூலம் தலைப்புச் செய்தியில் இடம்பெற்று வருகிறார். இதுவரை அமெரிக்க ஜனாதிபதியாக பதவி வகித்தவர்களிலேயே நான் தான் மிகவும் ஆரோக்கியமான ஜனாதிபதி என்று ட்ரம்ப் சமீபத்தில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் கடந்த ஜூலை பதிமூன்றாம் தேதி நியூ ஜெர்சியில் இடம்பெற்ற கால்பந்து போட்டியில் கலந்து கொண்ட ட்ரம்பின் கால்கள் வீக்கம் இருப்பதை போன்ற புகைப்படம் இணையத்தில் வைரலானது. மேலும் இந்த வார தொடக்கத்தில் வெள்ளை மாளிகையில் பஹ்ரைன் பிரதமருடன் ட்ரம்ப் கைகுலுக்கிய புகைப்படத்தில் அவரது கைகளில் காயம் ஏற்பட்டிருந்த புகைப்படமும் பேசுபொருளானது. இதனை அடுத்து ட்ரம்பின் உடல்நிலை குறித்து ஊடகங்களில் பல்வேறு தகவல்கள் வெளியான நிலையில் வெள்ளை மாளிகை அதிகாரப்பூர்வமாக செய்தி வெளியிட்டுள்ளது. நரம்பு நோயால் பாதிப்பு. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நாள்பட்ட இரத்த நாளம் குறைபாடு என்ற நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகையின் பத்திரிகை செயலாளர் கரோலின் லீவிட் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறியதாவது: சமீபத்தில் அவரது கால்களில் வீக்கம் கண்டறியப்பட்டதை தொடர்ந்து அவருக்கு இரத்த நாள சோதனை உட்பட விரிவான பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதில் இது கண்டறியப்பட்டுள்ளது என்றார். மேலும் ஆஸ்பிரின் மாத்திரைகளை ட்ரம்ப் எடுத்துக்கொள்வதால் அடிக்கடி பிறருடன் கைகளை குலுக்குவதாலும் ஏற்படும் திசு சேதத்தால் கைகளில் காயம் ஏற்பட்டுள்ளது. தீவிரமான நரம்பு பிரச்சனை எதுவும் இல்லை. அனைத்து பரிசோதனை முடிவுகளும் சரியான வரம்புக்குள் இருக்கிறது என தெரிவித்தார். வெள்ளை மாளிகை மருத்துவர் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது: எழுபது வயதிற்கு மேற்பட்டோர் இதுபோன்ற நரம்பு பிரச்சனை வருவது சாதாரணமாகிவிட்டது. கூடுதல் பரிசோதனைகள் நடத்தப்பட்டதில் ட்ரம்புக்கு இதய செயலிழப்போ சிறுநீரக பிரச்சனையோ வேறென்ற நோய்க்கான அறிகுறியும் இல்லை. ட்ரம்ப் முழு உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கிறார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்பட்ட சிரை குறைபாடு என்றால் என்ன? அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு கண்டுபிடிக்கப்பட்ட நரம்பு பிரச்சனை நாள்பட்ட சிரை குறைபாடு என்று அழைக்கப்படுகிறது. ஈர்ப்பு விசைக்கு எதிராக கால்களில் இருந்து இரத்த நாளம் வழியாக இதயத்திற்கு இரத்தம் மேல் நோக்கி செல்கிறது. நாட்பட்ட சிரை குறைபாடு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது சரியாக செல்லாமல் மூட்டு பகுதிகளில் இரத்தம் தேங்கி வீக்கமடைகிறது. இது தீவிரமான பிரச்சனை இல்லை என்றும் வயதானவர்களுக்கு வரும் பொதுவான பிரச்சனை என்றும் மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் வயதானவர்களில் பத்து முதல் முப்பத்தைந்து சதவீதம் வரையிலானவர்கள் இந்த பிரச்சனையை அனுபவித்து வருவதாகவும் கூறப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.